அனைவருக்கும் வணக்கம். வர முருங்கைக்கீரை கூட்டு செய்ய போகிறோங்க. முருங்கைக்கீரை வந்து நல்லா உருவிட்டு நல்லா ஒரு மூணு நாலு முறை நல்லா கழுவிட்டு வச்சுருக்கோம். ஒரு முருங்கைக்கீரை வந்து கூட்டு தான் செய்ய போகிறோம். ஏற்கனவே ஒரு முறை சாம்பார் இந்த வாரத்துலேயே வந்து ஒரு முறை சாம்பார் செஞ்சோம், ஒரு முறை பெட்டல் பண்ணோம். அந்த முறை கூட்டு செய்யலான்ட்டு ரெடி பண்ணி முருங்கை நல்லா உருவி நல்லா கழுவி வச்சுட்டுக்கிறோம். தேவையான பொருள் பார்த்திங்கன்னா காரத்துக்கு பச்சை மிளகா எடுத்துருக்கோம். ஓகேங்களா? கடுகு கலப்பு, வெங்காயம் பார்த்திங்கன்னா இடிச்சு பூண்டு, கருவேப்பிலை, ஒரு மூணு தக்காளி, வேக வச்ச பருப்பு, கொத்தமல்லி, இவ்வளோ தாங்க தேவை. உப்பு மட்டும் தே சேர்க்க போகிறோம், அவ்வளோதான். அதில் வந்து மிளகாத்தூளோ எதுவுமே சேர்க்கலைங்க. செஞ்சிடலாங்க. வானல் காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ எண்ணெய் சூடாச்சு, கடுகு போட்டுடலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிச்சுங்க. தேவையான அளவு பச்சை மிளகா போடலாம். பச்சை மிளகா போட தூரமாக இருங்க, மேலே தெரிக்கும். தூரமாக பாருங்க, எவ்வளோ தெரிக்கும் பாருங்க மேலே. அடுத்து வெங்காயம் போட்டுடலாம். பச்சை மிளகா எப்போ போட்டாலும் கொஞ்சம் தூரமாக போடுங்க. அந்த பச்சை காரம் வந்து அந்த விதையில விதையெல்லாம் வந்து வெடிக்கும் போது கண்ணில் பட்டால் கண்ணு கொஞ்சம் எரிச்சல் ஆகிடும். ஓகேங்களா? அடுத்து வந்து இடித்த பூண்டு, இடித்த பூண்டையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. எந்த அளவுக்கு ஃப்ரை ஆகுதோ அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா ஃப்ரை ஆகிட்டு வருது. பார்த்திங்கன்னா கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. நல்லா ஃப்ரை ஆகிட்டும். அந்த கூட்டு வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை கூட்டு அப்படியே நீங்கள் கீரை நல்லா வேக வச்சுட்டு தண்ணி எடுத்துகிட்டு கூட கூட்டு செஞ்சு சேர்த்துக்கலாம். அப்படியேவும் போட்டு செய்யலாம். அப்படி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுக்கலாம். சிலருக்கு வந்து பச்சை மிளகா போட்டால் பிடிக்காது, காஞ்ச மிளகா தான் போடுவாங்க. சிலருக்கு வந்து பச்சை மிளகா பிடிக்காது, காஞ்ச மிளகா பிடிக்காது, மிளகாத்தூள் போடுவாங்க. அதான் உங்களுக்கு எப்படி பிடிக்கும் அது அந்த மாதிரி நீங்கள் பார்த்து செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. வந்து ஒரு மூணு தக்காளி மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம இதுக்கு மிளகாய் தூளோ மல்லித்தூளோ கரம் மசாலா எதுவுமே சேர்க்கலைங்க. சிம்பிளாக மிளகாய் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். ஓகேங்களா? உங்களுக்கு தே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எது பிடிக்குமோ அப்படி சே செஞ்சுக்கலாம். நீங்கள் நாங்கள் கீரை வந்து இப்போ வந்து அப்படியே இந்த அவிச்சு ஊற்றினா அந்த சத்தெல்லாம் போயிடுது அப்படின்றதால இந்த ஒரு கூட்டுக்கு இந்த கீரை அப்படி இதிலே போட்டு ஒன்றா வேக வைக்க போகிறோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை பண்ணிட்டு அடுத்த முருங்கீரை சேர்த்துக்கலாம். ஓகே, அது வந்து நல்லா ஃப்ரையாக இருக்குது. தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ கொஞ்சம் கம்மியாக சேர்த்துங்க. ஏன்னா அடுத்தபடி உப்பு ஜாஸ்தியாகிட்டா கஷ்டமாக இருக்கும். நம்ம மறுபடியும் செஞ்சு பார்த்து லாஸ்ட் ஒரு முறை உப்பு காரம் செக் பண்ணினா அப்போ தவிர பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ தண்ணி வந்து ஒரு கப் தண்ணி ஊற்றிடலாம். ஓகேங்களா? இப்போது கீரையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கழுவி இருக்கும். அந்த கீரையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அதான் தண்ணியில் ஊற்றியாச்சுங்க. ஒரு கப் தண்ணி ஊற்றிருக்கோம். அப்படியே இந்த ஆவியிலே நல்லா வெந்துடும். இந்த மண்பானை மூடி போட்டு விட்ருவோம். ஒரு பத்து நிமிஷம் அப்படி வெந்தனா க்ளீனாக கீரை வெந்துடும். லாஸ்ட் வெந்ததுக்கப்புறமா நம்ம உப்பு காரம் கரெக்டாக செக் பண்ணிட்டு அடுத்து வேக வச்ச பருப்பு ஊற்றி க்ளீனாக வந்து ஒரு கலக்கு கலக்கிட்டால் சூப்பர் ஹெல்த்தியான ஒரு முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரையில் பார்த்திங்கன்னா இந்த பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குங்க. ஓகேங்களா? அதனால் முருங்கைக்கீரை அடிக்கடி பயன்படுத்தணும். இந்த வாரத்தில் நாங்கள் மூணு முறை முருங்கைக்கீரை செஞ்சிட்டோம். ஒரு முறை இப்போ முருங்கைக்கீரை பெட்டியிருக்கோம், ஒரு முறை சாம்பார் செஞ்சுருக்கோம், இது வந்து கூட்டு செஞ்சிட்ருக்கோம். இது வந்து கால்சியம் சத்து, உடம்பு தேவையான சத்துலாம் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? இந்த பெனிஃபிட்ஸை வந்து இந்த லிஸ்ட்டை வந்து இந்த வீடியோ கூட சேர்க்குறேன், நீங்கள் அப்படியே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோ பெனி பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்குங்க. ஓகேங்களா? ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம பருப்பை ஊற்றிட்டு உப்பு காரம் செக் பண்ணி க்ளீனாக இறக்கிடலாம். பத்து நிமிஷம் வந்தால் போதுங்க, முருங்கை க்ளீனாக வந்துருங்க. ஓகே, அப்புறம் முருங்கைக்கீரை ஒரு கூட்டுக்கு தான் நல்லா வேக வச்சிட்ருக்கோம். நீங்கள் தேவைப்பட்டால் முருங்கையை வேக வச்சுட்டு இந்த வடிகட்டி கூட சரி, தண்ணி எடுத்துகிட்டு கூட செய்யலாம். நான் வந்து அப்படியே செஞ்சிட்ருக்கேன். ஓரளவுக்கு வெந்துருச்சுங்க முருங்கைக்கீரை. ஓகேங்களா? நல்லா பசேர்னு சூப்பராக இருப்பாங்க. அது ஹெல்த்தியான குணம் அது ஆசை அதிகமாக இருக்குது. இதில் வந்து வேக வச்ச பருப்பு சேர்த்துடலாம். பருப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துங்க. கலந்துட்டு உப்பு காரம் கரெக்டாக செக் பண்ணிட்டு நீங்கள் அப்படியே இறக்கிடலாங்க. ஓகேங்களா? நல்லா கலக்கிங்க. கலக்கிட்டு உப்பு காரம் செக் பண்ணிட்டு அப்படியே இறக்கிடலாம். சூப்பரான கூட்டு ரெடி ஆயிடுச்சு. பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிஸ்ட்டில் வந்து இந்த வீடியோ கூட ஜாயின் பண்ணுறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அதிகமான மருத்துவம் நிறைய இருக்குது. ஓகேங்களா? முருங்கைக்கீரை வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டாலும் போதுங்க, நன்மை நிறைய இருக்குது. அதே போல் மூணு டைம் சாப்பிட்டாலும் இன்னும் நன்மை நிறைய இருக்கும். ஓகேங்களா? வாரத்துக்கு ரெண்டு டைம் மூணு டைம் எது அளவு க்ளீனாக செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே, பாருங்க முருங்கைக்கீரை கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் வேணால் பருப்பு அதிகமாக, நான் வந்து பருப்பு கம்மியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் அதிகமாக என்ன கூட பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டாவது வந்து சிம்பிளாக தான் போட்டுருக்கேன். ஒரு கால் கேஜி அளவு போட்டுருக்கேன் பருப்பு. இதுக்கு அரை கேஜி போட்டால் தான் ஓரளவுக்கு நல்லா தூக்கலாக தெரியும். இது சிம்பிளாக வேண்ட அளவுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்ட அளவுக்கு போட்டுக்கலாம். பாருங்கள், உப்பு காரெலாம் செக் பண்ண நல்லா கரெக்டாக இருக்குது. இதை நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். நீங்கள் அதுக்கு பார்த்தீங்கன்னா சாத்து கூட போட்டு சாப்பிட்லாம். அருமையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்கும். பெனிஃபிட்ஸு நிறைய இருக்குது. ஓகேங்களா? அப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டு எப்படி சாப்பிட்டு பார்த்து பார்த்துடலாம். இப்போது பாருங்கள், முருங்கைக்கீரை போட்டு சாப்பிட்டு பார்த்துடலாம். சூப்பராக இருக்குங்க. உப்பு காரம் கரெக்டாக எல்லாமே கரெக்டாக இருக்குது. தேவையான அடி கூட்டு செய்யுங்க, சாப்பிடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. இந்த பெனிஃபிட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிஸ்ட்டு இந்த வீடியோ கூட சேர்க்குறேன், அப்படியே பார்த்து தெரிஞ்சுங்க. மருத்துவம்னா முருங்கைக்கீரையில் அவ்வளோ இருக்குது. எந்த அளவு சாப்பிட்றீங்களோ மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது, பல விதமான பிரச்சனை இருக்காது.
உங்களுக்கு பல பிரச்சனை தீர்க்கக்கூடிய அளவுக்கு இந்த முருங்கைக்கீரையில் அதிகமான கால்சியம் சத்து நிறைய இருக்குது. ஓகேங்களா? அதனால் அடிக்கடி இந்த கீரை வந்து பயன்படுத்துங்க, சாப்பிடுங்க, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கலாம். ஓகே, வில்லேஜ்லேயும் கீரை ஃப்ரீயாக கிடைக்கும் போகுது, சீட்டிங்கில் பத்து ரூபாயில் இருபது ரூபா கட்டு கிடைக்கும் போகுது. சரிங்க, அவ்வளோ சாப்பிடுங்க, எல்லாம் ஆரோக்கியமாக நல்லா இருக்கலாம். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு ஒரு ஷேர் பண்ணுங்கள். ஓகே வாஸ், டேஸ்ட்டும் சூப்பராக தான் இருக்குது. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள் அடிக்கடி. ஓகே.